உண்மை செய்திகள் உடனுக்குடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா. இணைந்திருங்கள் புதிய பொலிவுடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா, தமிழ் மக்களின் உரிமை குரல்.
நியாயம் தானா, நியாயம் தானா? நியாயம் தானா, நியாயம் தானா? இரண்டு ஆண்டு காலமாக இரண்டு ஆண்டு காலமாக போனஸ் இல்லை, போனஸ் இல்லை, போனஸ் இல்லை, போனஸ் இல்லை. இரவு பகலா வேலை செய்த இரவு பகலா வேலை செய்த தொழிலாளிக்கு மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, நியாயம் வழங்கு, நியாயம் வழங்கு, நியாயம் வழங்கு, நியாயம் வழங்கு. உரிய அதிகாரி உடனே அனுப்பு, நீதி விசாரணை செய்திடுக, நீதி விசாரணை செய்திடுக. உழைத்துக் கொடுத்த தொழிலாளி, உழைத்துக் கொடுத்த தொழிலாளி, ஊதியம் எங்கே, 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 ஊதியம் எங்கே? வேலை செய்த தொழிலாளிக்கு, வேலை செய்த தொழிலாளிக்கு
ரெண்டு வருட காலமாக போனஸ் வழங்கப்படவில்லை. மேலும் அங்கே நிற்கின்ற தொழிலாளர்களுக்கு எந்தவித கிராச்சுட்டி வழங்கப்படுவதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது வருஷத்தினுடைய அந்த தொழில் தகார் சட்டத்துப்படி அங்கே எந்த ஒரு சட்ட சலுகைகளும் அந்த தொழிலாளிக்கு கொடுக்கப்படுவதில்லை. இது சம்பந்தமாக ஆலைகளும் இயக்கப்படுவதில்லை. கிட்டத்தட்ட நாலு மாத காலமாச்சு, அந்த தொழிலாளிக்கு இன்றைக்கு வரைக்கும் சம்பளம் கொடுக்கல. அப்போ இதை எதிர்த்து நாங்க தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்தையும் நாம வந்து பார்க்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவரை இன்றைக்கு வந்து பார்க்கலான்ட்டு வந்திருக்கிறோம். அவர்கிட்ட மனு கொடுத்து ஆடியோ விசாரணை நாங்க கேட்டுக்கிறோம். லேபர் ஆபீஸும் ஏற்கனவே நாங்க மனு கொடுத்து இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. தொடர்ந்து இந்த நடவடிக்கை இப்படியே.